சண்டே மார்னிங் நேற்று ஹரிதா ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது சொன்னால், மகத்து பக்கத்து வீட்டு பாப்பா கூட போய் விளையாண்டுக்கிட்டு இருக்கான். பாப்பா கிட்ட ஒரு சைக்கிள் இருக்குது, அதை ஓட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறான். அந்த பாப்பாவும் குழந்தை அப்படிங்கிறதால தம்பிக்கு சைக்கிள் கொடுக்க மாட்டாங்கிறான். அதனால் நேற்று இவனுக்கு ஒரே அழுகைன்னு சொல்லிட்டு இருந்தா. சரி, பையன் சைக்கிள் ஓட்ட ஆசைப்படுதாட்டு இருக்குது, போய் சைக்கிள் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு ஈரோடு வந்து கிளம்பிட்டேன். நம்ம தான் ஈரோடு வந்தால் ஒரு வேலையோடு வரமாட்டோமே, நிறைய வேலையை வச்சுக்கிட்டு தானே வருவோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வேலைகள் இருக்குதோ அது எல்லாமே லிஸ்ட்டு போட்டு எழுதிக்கிட்டு வந்தேன். வேணுங்கிற திங்ஸ் எல்லாமே ஈரோட்டில் சுற்றி வாங்கியாச்சு. அப்படியே மகத்துக்குட்டிக்கு சைக்கிள் வாங்குறதுக்கும் வந்துட்டோம். நிறைய டைப்பான சைக்கிள் இருந்தது. இப்போதைக்கு இந்த 3 சக்கர சைக்கிள் தான் அவனுக்கு வந்து சரியாக இருக்கும். அதுலேயே நிறைய கலர் ஆப்ஷன்ஸும் இருந்தது. ஃபைனலாக இந்த சைக்கிளை வந்து செலக்ட் பண்ணி எடுத்துட்டோம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபா. எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு சைக்கிளும் வாங்கிட்டு சரியான பசி ஆயிடுச்சு. சண்டே வேற, அப்படியே கடைக்கு போய் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். சைக்கிளை பார்த்ததையும் அவனுக்கு சரியான சந்தோஷம். அவங்க அப்பாவோட வண்டியில் போகும்பொழுது அவங்க அப்பா முறுக்கிறத பார்த்துருக்கிறான். இப்படி எக்ஸலேட்டர் கொடுப்போம் இல்லைங்களா வண்டியில், அதே போல் சைக்கிள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து கொடுத்து பார்க்குறான், போகுமா அப்படின்னு பார்க்குறான். தங்கம் அப்படியெல்லாம் போகாது, நீ காலை வச்சு தான் மிதிக்கணும்னு நாங்களும் அப்படியே சொல்லி கொடுத்தோம். அங்கே பாருங்க முகத்தை, எவ்வளோ சந்தோஷம்னு சைக்கிளை விட்டு இறங்கவே இல்லை. அவங்களோட சித்த நேரம் இருந்துட்டு அப்படியே நான் நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். ஈரோட்டில் இருந்து இந்த ஒரு சணல் பேக் வந்து வாங்கிட்டு வந்தேன். பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. இதோட ரேட்டு 120 ரூபாய்ன்னு நினைக்கிறேன். நல்லா க்யூட்டாக அழகாக இருந்தது. வாங்கி வந்து வீட்லேயும் மாட்டிட்டேன்.